ரோகிணியை பார்த்தாலே யாருக்கெல்லாம் இரிட்டேட்டிங்காக இருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி இப்போல்லாம் பார்த்தாலே இரிட்டேட்டிங் ஆகுது. வர வர இந்த ரோகிணி அப்படின்ற பேரை கேட்டாலே இரிட்டேட்டிங் ஆயிரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது நம்ம ரோகிணி பண்ணுற விஷயங்கள். அண்ட் கூடிய சீக்கிரமே அவங்க மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அவங்க மாட்டுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம ரோகிணி என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் கிட்ட நான் அந்த மாதிரி வெளியூருக்கு போகிறேன், அங்கே வந்து ப்ரைடல் மேக்கப்புக்கு எனக்கு வந்து ஆஃபர் இருக்குது, அங்கே நிறையா பணம் தருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா வீடே வந்து ஒரு நிமிஷம் ரணகலமாயிருது. யார் என்ன தப்பு பண்ணா, என்னாச்சு, மறுபடியும் முத்து யார்கிட்டயாவது சண்டை போட்டுட்டு வந்துட்டானா, மறுபடியும் முத்துவை ஜெயிலுக்கு கூட்டு போக போறாங்களா, மறுபடியும் முத்துவை போலீஸ் கைது பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே விசாரிக்கிறது கிடையாது. எடுத்த உடனே முத்து தான், முத்து தான் காரணம், அப்போ முத்துவை தேடி தான் போலீஸ் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் இவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு என்ன தேடி வர்றாரு அப்படின்னா அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வர்றாரு. அண்ணாமலை அப்படிங்கும்போது முத்து வந்து கேட்குறாரு, என்னோட அப்பா தான், அவரை வந்து நீங்கள் பேர்லாம் சொல்லக்கூடாது, அவர் யார் தெரியுமா, இன்ஜின் ரயில் டிரைவர், அவரை நீங்கள் சார்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி அண்ணாமலை சார் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அந்த போலீஸ்கார் வர்றாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை தேடி வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் வாங்க உட்காருங்க, என்னாச்சு என்ன விவரம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க, அதனால தான் விசாரணைக்காக வந்திருக்கோம், ஜஸ்ட் ஒரு என்கொயரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரோட ப்ரூஃபை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விஜயாவும் எல்லாரும் அவங்கவுங்க ப்ரூஃபை எடுக்க போகிறாங்க. அப்போ நம்ம சுருதிட்ட விஜயா சொல்கிறாங்க, போய் உன்னோட ப்ரூஃபையும் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆல்ரெடி என்கிட்ட பாஸ்போர்ட் இருக்குது ஆண்டி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ ப்ரூஃபெல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்போது எங்கே எல்லாரும் குடும்பத்தோட மலேசியா ட்ரிப்பு போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் சார் குடும்பத்தோட மலேசியா ட்ரிப்பு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மலேசியாவில் உங்களுக்கு யார் இருக்கிறா அப்படின்னு கேட்கும்போது விஜயா டக்குன்னு இவங்க அப்பா, அதாவது எனக்கு சம்மந்தி வந்து ஜெயிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது அங்கே வேர்ல்டு டூர் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் எடுக்கிறதுல சிக்கலில் வந்துடும், அவங்க அப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்கார் அப்படின்னு சொன்னா அப்படின்ற மாதிரி விஜயாவை சமாளிக்கிறாங்க. இப்போ வந்தவர் ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக கேட்குறாரு. அப்போ முத்து அந்த போலீஸ்கார்ட்ட சொல்கிறாரு, சார் நீங்கள் என்னைக்காவது மலேசியா ட்ரிப்பு போயிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ அந்த போலீஸ்கார் சொல்கிறாரு, ஏன்பா உள்ளூரில் எங்களுக்கு வேலை பத்த மாட்டேங்குது, இதில் வெளியூர் வேறையாப்பா, அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுப்பா, அதெல்லாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கேட்குறாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஏற்கனவே அவங்க நம்ம சொன்ன மாதிரி பக்காவாக ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க. மாமா அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அதாவது நம்ம ப்ரௌன் மணி, அவரை தான் கூட்டு வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாரு, ஜெயிலுக்குள்ளே அவங்க அப்பா வந்து போட்டு தள்ளிட்டாங்க, அவங்க அப்பாவோட உயிருக்கு ஆபத்து இருந்தது, இப்போ அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்காக ப்ரௌன் மணியை கூட்டு வந்திருக்காங்க. ப்ரௌன் மணி வாசல்ல வந்து நிற்கிறாரு. அந்நேரம் போலீஸ் வந்து என்கொயரியை முடிச்சுட்டு போகும்போது டக்குன்னு ப்ரௌன் மணிக்கு வந்து ஷாக்கு, என்னடா அது ரோஹிணி மாட்டிக்கிட்டாளா, ரைட்டு, அவ மாட்டுறதும் கிடையாம நம்மளையும் இப்படி கூட்டு வச்சு மாட்டி விட்டுட்டாலே, இப்போ நம்ம பேசவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லே நிற்கிறாரு. போலீஸை பார்த்தோன்னே அவருக்கு பெரிய ஷாக்கு, ஏன்னா அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா எங்கள் வீட்டில் அதே நேரத்துக்கு போலீஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டார். இவர் அதிர்ச்சி ஆனோடனே பார்த்தீங்கன்னா பேச்சு வரல அவருக்கு. அவர் பாட்டுக்கு அமைதியாக வாசல்லே நிற்காரு. அப்போ போலீஸ்கார் இது யார் அப்படின்னு கேட்கும்போது இவங்களோட மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமாவா, ஸோ தள்ளிக்கோங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போலீஸ்கார் அவர் பாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் மணிக்கு வந்து உயிரே வருது. ரைட்டு, நம்மளை வச்சு பிரச்சனை கிடையாது போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மணி வந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போய் நம்ம ரோஹிணியை பார்த்து அழுகிறாரு. பாப்பா இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருச்சு பாப்பா, பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ரோஹிணி இருந்துக்கிட்டு என்ன அங்கிள் என்னாச்சு, தயவு செஞ்சு சொல்லிட்டாளுங்களே, நீங்கள் அழுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அங்கிள், தயவு செஞ்சு சொல்லிட்டு அழுங்க அங்கிள், பிரச்சனைன்னு புரியுது, பட் என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் அழுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ பாப்பா அது எப்படி பாப்பா என் வாயால் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, பரவாயில்ல அங்கிள் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்ல, ஏன்னா எடுத்தோடனே விஷயத்த சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக 2-3 பிட்டு, அதாவது பாப்பா என்னன்னா நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா பாப்பா, ஐயோ பாப்பா அப்படின்ற மாதிரி அவர் ஆக்டிங்கை போட நமக்கே கடுப்பாகுது. டேய் என்னடா பண்ண வந்திருக்க, சொல்லி தொலையேண்டா அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு தான் நம்ம இருந்தோம். அப்போ சொல்கிறாரு, உங்கள் அப்பாவை அவரோட எதிரிகள் தொழில் போட்டியாளர்கள் ஆளை வச்சு கொன்னுட்டாங்க பாப்பா, ஆளை வச்சு கொன்னுட்டாங்க பாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே ரோஹிணி என்ன அங்கிள் சொல்கிறீங்க, இது நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி என்ன நடிப்பு என்ன, ஐயோ அப்பா இதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியாதா, ஏதோ ஒரு மூலையில் ஓரமாக இருந்தீங்க, உயிரோடு இருந்தீங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன், இதுக்கப்புறம் இந்த பூமியிலே இல்லாமல் போயிட்டீங்களேப்பா, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியலப்பா, தாங்கிக்கவே முடியலப்பா அப்படின்ற மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட விஷயம் என்ன அப்படின்னா இந்த ட்ரிப்பை எப்படியாவது கேன்சல் பண்ணணும். ஸோ அதுக்காக இவங்க போட்ட நாடகம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலை அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு. யாரும் நம்ம மலேசியாலாம் போகிறதுக்கு எந்த பிளான் பண்ண வேணாம், வேண்டாம், இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கிறோம், எதுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனை, பாவம் நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிற நேரம் அவருக்கு எப்படி நடந்துருச்சு, இந்நேரம் நம்ம ரோஹிணிக்கு ஆறுதலாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்நேரம் போய் நம்ம பார்த்துட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயையோ அதெல்லாம் போக முடியாதுங்க, அவங்களோட எதிரிகளே அவரை கொன்று எரிச்சு போயிட்டாங்க, அவருக்கு வந்து எல்லா காரியத்தையும் அவங்களே பண்ணிட்டாங்க, ஒருவேளை அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு தான் ரோஹிணி அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதாம்மா, ரோஹிணியையும் கொன்றுவாங்கம்மா, ரோஹிணி பாப்பா நீ இப்போதைக்கு நீ அந்த இடத்துக்கு போகிறது உனக்கு சேஃப்டி கிடையாதுப்பா, நீ போயிடாதப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நடிப்பை கிரியேட் பண்ணுறாரு, ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாரு. பரவாயில்ல, எங்கள் அப்பாவை போய் நான் பார்க்கணும், எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நான் செய்யணும், நான் இந்த விஷயத்தை செய்யலைன்னா நான் பொண்ணே கிடையாது, எனக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணுங்க, நான் போகிறேன், மனோஜ் என்னை மலேசியா அனுப்பிவிடு, மனோஜ் என்னை மலேசியா அனுப்பிவிடு அப்படின்ற மாதிரி கதறாங்க. உடனே விஜயா வந்துக்கிட்டு, ரோஹிணி அதெல்லாம் வேணாமா, நீ அழுகாதீங்க வா, நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணுற, நீ ஃபீல் பண்ணக்கூடாது, இது பெரிய விஷயமே கிடையாது ரோஹிணி, நீ அழக்கூடாது, பரவாயில்ல, வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லத்த எங்கள் அப்பாவை நான் கடைசியாக ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் இருந்துக்கிட்டு நீ பார்க்க கூட முடியாதேம்மா, நீ என்னம்மா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. பார்க்குற நமக்கு இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. டேய் நீங்கள் ஆடுங்கடா, எவ்வளோ நேரம் ஆடுறீங்க, எவ்வளோ தூரம் ஆடுறீங்க அப்படின்றத நாங்களும் பார்த்துறோம்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ரோஹிணியை வந்து உள்ளே கூட்டு போய் மனோஜ் அவளை முதல்ல சமாதானப்படுத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ மனோஜ் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரோகிணி மாமா இப்படி போவார் நான் நினச்சி கூட பார்க்கல ரோகிணி, கடைசியாக ஒரு தடவையாவது நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் கடைசி வரை அவரை பார்க்க முடியாமல் போயிடுச்சு ரோகிணி. மாமா எப்படிப்பட்ட நல்லவரா கெட்டவரா, அவர் எப்படி இருப்பார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கூட தெரியாமல் இருந்தேன் ரோகிணி. கடைசியில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏதோ ஆறுதல் சொல்கிற மாதிரி, அவருக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா, பாவம் மனோஜை தான் அவங்க இவ்வளோ தூரம் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து அப்படியே அழுகிற மாதிரி அவரு பெரிய ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன் ரோஹிணி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மனோஜ் என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கேட்க, ஒரு நாள் நம்மளோட கம்பெனிக்கு லீவ் விட போகிறேன், மாமா இறந்த துக்கத்தை என்னாலே தாங்கிக்க முடியலையே, ஸோ நீ எப்படி தாங்கிக்கிறவ, அதனால ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் லீவ் விட்டு நான் அதை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, டக்குன்னு எழுந்திரிச்ச ரோஹிணி, மனோஜ் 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 அந்த மாதிரி எந்த விஷயம் பண்ணாத, இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளை கொன்றுவார், அவர் ஒரு நாள் கூட ஏன் ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷன், அவர்கிட்ட போய் நான் அவருக்காக லீவ் விட்டேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதை அவரே ஏற்றுக்க மாட்டார், ஸோ அதனால நீ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்யாத அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரோஹிணி செய்கிறதெல்லாம் ஒரு திருட்டுத்தனமான வேலை அப்படின்றத ரொம்ப ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம், அழகாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து இறந்துருக்காரு, ஓகே, அவங்களுக்கு மலேசியா போகணும் அப்படின்னு சொல்லி கூட தோணலை, அப்போ அவங்க அப்பா எதுவும் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணாராம், தொழில் போட்டி காரணமாக அவரை கொன்னுட்டாங்களாம், அப்போது அவங்க அப்பா என்ன பிஸ்னஸ் பண்ணார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா தொழிலில் போட்டி அப்படின்றது இருக்க தான் செய்யும், அது வந்து நேர்மையாக போட்டி போடுவாங்கன்னு ஓகே, பட் ஏதாவது இல்லீகல் பிஸ்னஸ் இந்த மாதிரி ட்ரக் டீலிங் இந்த மாதிரி பிஸ்னஸ் எதுவும் பண்ணால் மட்டும்தான் நேரடியாக வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்போது அவங்க அப்பாவை தொழில் போட்டி காரணமாக கொண்டிருக்காங்க அப்படின்னா அவங்க அப்பா என்ன பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரதானே செய்யும். ஸோ அந்த கேள்வி கூட இங்கே யாருக்குமே வரல. மனோஜை நீ வந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் லீவ் விடக்கூடாது, நீ போய் வேலையை பாரு, நானும் அங்கே ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கதை சொன்னாங்க, அந்த கதை முடிஞ்சு போச்சு, இனிமேல் அந்த ஸ்கிரிப்ட் நமக்கு தேவை கிடையாது, ஆனால் அந்த ஸ்கிரிப்டுக்காக டயத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரோஹிணி ரொம்ப தெளிவாக அண்டு சரியான மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் கிட்ட இந்த மாதிரி லீவ்லாம் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் முத்து மீனா இப்போ தான் அவங்க சிஐடி வேலையை ஆரம்பிக்கிறாங்க. எப்படி மீனா இது சாத்தியம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து ரொம்ப தீர விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம மீனா வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து சந்தேகம்லாம் ஒன்றும் இல்லை. மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னங்க இதில் என்னங்க இருக்குது, அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக நம்ம போனோம், திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு, ஸோ இதில் என்ன இருக்குது, உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் வந்துச்சு, எனக்கு சந்தேகமே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து எனக்கு இப்போ தான் சந்தேகமே ஆரம்பிச்சிருக்கு மீனா, அது எப்படி மீனா நல்லா யோசிச்சுப்பாரு, இது வரைக்கும் ஒரு தடவை கூட அவங்க அப்பாவை நம்ம கண்ணில் காட்டலை, ஒரு ஃபோட்டோவை கூட அவ காட்டலை, ஸோ அதனால ஃபோட்டோவை அவங்க ரெடி பண்ணிட்டாங்க, அது ஒரு தனி கதைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இவ்வளோ நாள் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, இதில் ஒரு விஷயத்தில் கூட ரோஹிணி அவங்க அப்பா இவங்க தான் அப்படின்னு சொல்லலை. நல்லா யோசிச்சுப்பாரு, மொத மொத இவங்க அப்பா வந்து எங்கே இருக்காங்கன்னு சொன்னாங்க, மலேசியாவில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வேர்ல்டு டூர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மலேசியா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷனுக்கு எங்கள் அப்பா வர்றாரு அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கதை சொன்னாங்க. அப்பையும் என்னாச்சு, அங்கே வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு கதையாக சொல்லிக்கிட்டு இருந்தவளுக்கு இதுக்கப்புறம் அவரை நம்ம கூட வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டேஞ்சர் அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால தான் இப்போது இதுக்கப்புறம் அப்படின்ற ஒரு கேரக்டரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறார் மீனா கிட்ட. மீனா அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க அவங்க சொன்ன விஷயத்துக்காக அவங்க அப்பாவே அங்கே கொலை செய்வாங்க, உண்மையிலேயே அவங்க அப்பா உயிரோடு இருந்தா அல்லது இறந்துருந்தா எதுக்குங்க நீங்கள் அவங்கள பற்றி இப்படி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ என்ன வேணால் நினச்சிக்கோ மீனா, நிச்சயமாக இந்த பார்லருக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்குது, ஒரு பெரிய மர்மம் இருக்குது, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா அது நம்ம குடும்பத்துக்கே ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கும், அது ஒரு பெரிய டேஞ்சராக போயிடும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, ரோஹிணிக்கும் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாமே தெரியுது. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க நீங்கள் சொல்கிறத நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்க முடியல, நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. சில நேரங்கள் அதுவே ஒருவேளை தப்பாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுது. எனக்கு என்ன முடிவு எடுக்குன்னே தெரியலங்க, சம்திங் இது வந்து ஒரு மர்மமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க நம்ம மீனா. பார்ப்போம், ஏதாவது கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிப்போம், இல்லைன்னா நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. மீனாவை பொறுத்த வரைக்கும் நம்புறாங்க. ஸோ முழுசாக நம்பலை, பட் வந்து முக்கால்வாசி நம்புறாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. சரிங்க, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயாவை காமிக்கிறாங்க. விஜயா வந்து பார்வதி வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியோட அப்பா இப்படி இறந்தது உண்மையிலே வேதனைக்குரிய விஷயம்தான். ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சொத்து திரும்ப நம்ம கைக்கு வருமா வராதா அப்படின்ற மாதிரி அவங்க டிஸ்கஷன்லாம் எதில் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அது ஒரு பணப்பேய், பணம் தான் அதுக்கு முக்கியம்ன்றதுனால அது வந்து பணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருச்சு. பணத்தை பற்றி பேசி பணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்குது. அந்த சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வருமா, அதுக்கான வாய்ப்பு இருக்குதா, ஏன்னா இவங்க அப்பா இப்படி இறந்து போயிருக்காரு அப்படின்றப்ப அது சிக்கலாக தானே இருக்கும், இதை எப்படி நம்ம கைக்கு பத்துறது, அந்த சொத்தை எப்படி நம்ம கைக்கு கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி அவங்க எண்ணமெல்லாம் சொத்து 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 சொத்து, அந்த சொத்தை நோக்கி தான் அவங்களோட எண்ணம் பயணங்கள் எல்லாமே இருக்குதுன்றதுனால இந்த சொத்தை எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம சிந்தாமணி, சீவக சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, நம்ம மீனாவோட தொழில் போட்டி எதிரி. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விஜயாவை பார்க்கறதுக்காக வர்றாங்க. எதற்காக அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே பரதம் கலையை கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசையாம். ஆனால் அதனால் அவங்களால கற்றுக்கவே முடியலையா. இப்போ இந்த வயசில் கற்றுக்கிடணும் அப்படின்றதுக்காக விஜயாவை பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சதி இருக்குது அப்படின்றது விஜயாவுக்கு தெரியாது. ஆனால் மீனா இங்கே வந்தாங்க அப்படின்னா மீனா தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, இப்போ அவங்க உள்ளே வந்து இந்த மாதிரி நான் பரதம் கற்றுக்கிறணும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு ரொம்ப ஷாக்கு. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் பரதம் கற்றுக்கிட போகிறீங்களா, ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வயசுல உங்களால் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் என்னால் பண்ண முடியும், என் மனசில் தைரியம் இருக்குது, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பரதம் கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. பட் அது வந்து சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் அது தப்பி தப்பி போயிடுச்சு. ஆனால் இப்போ நான் எப்படியாவது கற்றுக்கிட்டே ஆகணும், உங்களை மாதிரி ஒரு மாஸ்டர், கிரேட் மாஸ்டர், நானும் உங்களை பற்றி நிறையா வெளியே விசாரித்தேன், அங்கே எல்லாரும் உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, இப்படி ஒரு மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கேன் போல, என் காலமெல்லாம் அப்படி போயிருக்குது அப்படின்னு காரணம் என்ன, உங்களை மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் என் லைஃபெல்லாம் இப்படி போயிருக்கு போல. ஸோ நான் உங்ககிட்ட தான் கற்றுக்கிடுவேன், கற்றுக்கிட்டா உங்க தான் கற்றுக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க.
எங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுமாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க நான் சின்ன வயசில் கொஞ்சம் பரதத்தை வச்சுருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன், அதில் வச்சு நான் ஒரு 4-5 ஸ்டெப்பு போடுறேன், அதெல்லாம் பார்த்து சொல்லுங்கள் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டெப்பை போடுறாங்க. இதை பார்த்து விஜயாவுக்கு பெரிய ஷாக்கு, என்னடா அது நம்மளை விட பெரிய ஆட்டக்காரியாக இருப்பா போலயே அப்படின்ற மாதிரி அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி இப்போ நான் சேர்ந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, தாராளமாக சேர்ந்துக்கலாம், உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கிறவங்க இவ்வளோ வயசுலேயும் ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது நினச்சா பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை நினச்சாதான் எனக்கு பெருமையாக இருக்குது, இந்த வயசுலேயும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்துக்கிறாங்க. இப்போ கடைசியாக ஃபைனலாக எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தட்சணையெல்லாம் கொடுத்து குரு ஆசீர்வாதம்லாம் வாங்கி அதுக்கப்புறம் ஒரு சேலையெல்லாம் எடுத்து இந்த சேலையை கொடுத்து பாருங்க ஜம்முன்னு இருப்பீங்க, இந்த சேலை உங்களுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கூட ஒரு ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சரி, இதை வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்களோட திட்டம் தான் என்ன? ஏன்னா இவங்க வந்து விஜயாவை வந்து எதிரி கிடையாது. ஸோ விஜயாவை வந்து விசாரிக்கிறாங்க மீனாவை பற்றி. மீனா எப்படி உங்கள் வீட்டு மருமக தானே, பூக்கடை வச்சுருக்காங்களா அவங்க தானே, அவங்க அம்மா கூட வெளியே கோயிலுக்கு வெளியே வந்து பூக்கடை வைப்பாங்களா அவங்க தானே அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா கேட்க, ஆமாம் அவளை பற்றியெல்லாம் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா மீனாவை இவங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கலை அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு இவங்கள வச்சு மீனாவை எப்படி வந்து வீழ்த்தலாம், ஏன்னா எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி விஜயாவுக்கு நண்பன் வந்து இவங்க தான், இவங்க மீனாவுக்கு எதிரின்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரடியாக மீனா கூட மோதி அவ ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால ஒரு குறுக்கு வழி இருக்குது அப்படின்னா அது விஜயா தான், விஜயா வச்சு மீனாவை வீழ்த்திடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு இப்போ இங்கே வந்து நிற்கிறாங்க. ஸோ இவங்களோட ஒட்டுமொத்த நோக்கமும் ஒன்றே ஒன்று தான், மீனா நல்லா இருக்கக்கூடாது, மீனாவுக்கு அடுத்த ஆர்டர் கிடைக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. அப்போது விஜயா வச்சு இவங்க என்ன மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவை வந்து இவங்க வழிக்கு கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா மீனா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்ணுறதுல விஜய் ஆல்ரெடி எக்ஸ்பர்ட், எப்போல்லாம் கேப் கிடைக்குதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மீனாவை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் அப்படி மீனா வச்சு விஜயா வச்சு மீனாவை அட்டாக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சரி, இது அவங்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மேபி மீனா வந்து பழைய மீனாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அத்தை சொல்கிற விஷயங்கள் அடங்கி போவாங்க. ஆனால் இப்போ பழைய மீனா கிடையாது. இப்போ அவங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சுன்னா அது விஜயா பண்ணாலும் சரி, அதே விஷயத்தை அண்ணாமலை பண்ணாலும் சரி, அவங்க தப்புனா தப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த மீனா கிட்ட இவங்க பாட்ஷா பலிக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் மீனா அவ்வளோ தூரத்துக்கு சொல்லிட்டு வந்திருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், என்ன நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ தூரம் சொல்லியும் இவ்வளோ தூரம் மீனாவுக்காக இறங்கி செய்யும் போது தான் இவங்க மேலே இன்னும் சந்தேகம் அதிகமாக இருக்குது, இவங்க வேற ஏதோ பெரிய திட்டத்தோட வந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சீக்கிரமே மீனாவுக்கும் அது தெரிய வரும். ஆனால் பார்வதிக்கு புரிஞ்சிருச்சு, ரைட்டு, இது வந்து ஏதோ சம்திங் ராங்காக இருக்குது, இவங்க வந்து வெறும் டான்ஸ் கற்றுக்கிறது மட்டும் அந்த மாதிரி தெரியல, இதுக்கு பின்னாடி சம்திங் ஏதோ இருக்குது விஜயா அப்படின்ற மாதிரி விஜயாட்ட சொல்கிறாங்க.
ஏன் ஆமாம் உனக்கு வேறு வேலையே இல்லை, எல்லாரையும் சந்தேகப்படுறதே ஒரு வேலையாக வச்சுருக்க அப்படின்ற மாதிரி விஜயா பார்வதி சொல்ல, இல்லை விஜயா நல்லா யோசிச்சு பாரு, அங்கே பாரு அவங்க எப்படி வந்திருக்காங்க, அவங்க மீனா பற்றி எல்லா விஷயத்தையும் கேட்குறத பார்த்தாலே எனக்கு இது வந்து ஏதோ பிரச்சனையில் போய் விட போகுது அப்படின்னு சொல்லி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது எதையுமே விஜயா ஏற்றுக்கிடலை. மீனாவுக்கு என்ன நடந்தால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் மீனாவுக்கும் என்ன நடந்தாலும் அதை பற்றி இவங்க கவலையே பட மாட்டாங்க. மீனாவுக்கு ஒரு கெட்டது நடந்தால் சந்தோஷப்படுற முதல் ஆள் விஜயாவாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க அப்படி தான் ஏற்றுக்கிறாங்க. சரிங்க, இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி, வித்யா, பிரவுன்மணி இவங்க 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா, ஒரு வழியாக இந்த விஷயத்தை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாச்சு, அங்கிள் ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து ஏதாவது சொதப்பிடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்து போயிருந்தேன், ஆனால் நீங்கள் நடித்த நடிப்புக்கு உங்களுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம், டே ட்ரம்பே ஆஸ்கார் அவார்டு குர்ரா அப்படின்ற மாதிரி ரோஹிணி மணிக்காக ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரி உதவியை நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம், இதுவே முதலும் கடைசியாக இருந்துட்டு போட்டோம், இதுக்கப்புறம் நான் உங்களை வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மணியும் அதே விஷயத்தை தான் சொல்கிறார். இங்கே பாருமா, இதுதான் முதலும் கடைசியமாக இருந்து போட்டோம், இதுக்கப்புறம் நீ என்னை தொந்தரவு பண்ணாத, ஏன்னா எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கும் வாழ்க்கை இருக்குது, இந்த மாதிரிலாம் நான் தப்பு பண்ணுறேன்னு என்னோட மனைவிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக அவன் என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவா, என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கம், ஸோ இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, இதுவே முதலும் கடைசியாக இருந்துட்டு போட்டும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைக்கு என்னை கூப்பிடாத அப்படின்ற மாதிரி மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு. பின்னாடி பார்த்தா நம்ம மீனா நிற்கிறாங்க. ரோஹிணிக்கு பெரிய அதிர்ச்சி, ஐயோ இவளுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா டக்குன்னு உள்ள வந்து, அப்போ எல்லாமே நடிப்பா, எல்லாமே நாடகமா கோபால், உங்களை போய் அத்தை இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காங்களே, நீங்க இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமானவங்களா, இவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்றவங்களா, சீ நீங்களா ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு மீனாவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம், அப்படியே ரோகிணி விட்டு அடிச்சிருப்பாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபம், பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா இவங்க பண்ணது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும் இல்லையா? ஸோ போய் தட்டி கேட்குறாங்க, ஏய் அப்படி தாண்டி பண்ணுவேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ரோஹி கேட்க, சி நீங்களாம் ஒரு மனுஷனே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் ஃபன் சண்டை ஃபைட்டு போய்கிட்டு இருக்குது, எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போக, ஸோ ஒரு பயங்கர ஒரு ரணக்கலமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. இது வந்து வெறும் ஆரம்பம் தான். ஸோ அப்போ நம்ம மீனா கேட்குறாங்க, நான் இதை போய் அத்தைகிட்ட சொல்ல போகிறேன், வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்ல போகிறேன், நீ இவ்வளோ பெரிய ப்ராடாக இருப்ப அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, உங்ககிட்ட ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடிக்கொராட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ அது என்ன மர்மம் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, இந்த விஷயத்தை நான் உடனே வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி மீனா கிளம்ப, அப்போ ரோகிணி விறுவிறுன்னு போய் அப்படியே மீனா உள்ளே தள்ளி விடுறாங்க. இங்கே பாரு, இதெல்லாம் நீ யாருக்கிட்டே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் வந்து ரொம்ப சாந்தமாக சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதை கேட்கலோடனையும் மீனா வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிக்க ஆரம்பித்து கத்தி எடுத்து மிரட்டுறாங்க. இங்கே பாரு, ஏன் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த ரகசியம் ரகசியமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து நீட்ட மீனாவுக்கு பெரிய ஷாக்கு, என்னடா அது நம்மளே கத்தி எடுத்து நீட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கீழே ரோஹிணியை தள்ளி விட்டு கத்தியை இவங்க பிடுங்கி ஒரே குத்து குத்திடுவேன் பார்த்துக்கோ, என்ன என் கை வந்து பூ மட்டும்தான் கட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, நான் நினச்சா என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்களோட கெத்து காட்டுறாங்க. ரோஹிணிக்கு பெரிய ஷாக்கு.
என்ன அப்படின்னா இது கனவு. ஸோ டோட்டலாக டைம் வேஸ்ட். நம்ம கூட ஏதோ நல்ல விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா இது கனவாயிருச்சு. ஒருவேளை மீனாக்கு உண்மை தெரிய வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து முத்துக்கிட்ட சொல்ல மாட்டாங்க போல். ரோஹிணி வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இந்த விஷயத்தை வெளியே சொல்லிடாதீங்க மீனா, என்னோடய வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி மீனா கிட்ட வந்து ஏதோ சொல்ல விடாமல் சமாளிச்சிருப்பாங்க. மீனாக்கான உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இது கனவாக இருந்தது. ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். நம்ம எதிர்பார்க்கிறது என்னங்க, ரோஹிணிக்கு ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளியே வர்றதுக்கு ஏதாவது சம்திங் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது வந்து இல்லைங்க, நீங்கள் அப்படிலாம் ஆசைப்படாதீங்க, அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட வாய்ப்பு கிடையாது, நாங்கள் நடக்க விட மாட்டோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக பிடிவாதமாக இருக்காங்க. எங்க அப்படி என்னங்க உங்களுக்கு ரோஹிணி மேலே பாசம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ரோஹிணி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வெளியே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். அவங்க எல்லா தப்பும் அழகாக பண்ணிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், இவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர அவங்கள வந்து நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எல்லா தப்பும் ரொம்ப அழகாக நேக்காக தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காய் நகர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அப்பா விஷயத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக பிரச்சனையை முடிச்சு விட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனவுக்கு வந்துடுவோம். கனவுல இருந்தோடனே ரோகிணி வந்து என்னை விட்டுருங்க மீனா, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு மீனா, விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்ல, எங்கள் பெட்டில் அதே மாதிரி விட்டுரு மீனா, விட்டுரு விட்டுருன்னு எந்திரிக்க மனோஜ் பெரிய ஷாக் ஆயிருச்சு. என்னது என்னாச்சு ரோகிணி, ரோகிணி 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 அப்படின்னு ரோகிணி எழுப்புறாரு. அப்போ தான் ரோகிணிக்கு ஒரு விஷயமே தெரியுது, இது கனவு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது ரொம்ப ரியலாக இருந்ததே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு, என்ன மனோஜ் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் கேட்கணுமா அந்த கேள்வியை, என்னாச்சு கனவுல வந்து ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மனோஜ் யாரோ வந்து என்ன கனவுல கையை முறுக்கி அடித்த மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒருவேளை உங்கள் அப்பாவோட ஆன்மாவாக இருக்குமோ, நீ அங்கே பார்க்க போல அவரை வந்து மீட் பண்ணலை அப்படின்றதுனால அவர் உன்னை அடிக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, இந்த பக்கம் ரோகிணிக்கு வந்து பயம் வந்துருச்சு. இவன் வேற ஏன்டா நான் இருக்கிற பிரச்சனையில் இவன் வேற புதுசு புதுசாக கதையை கேட்டிருக்கானே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜ் வந்து இரு ரோகிணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போறாரு குடிக்கிறதுக்காக. இவர் எங்கே போறாரு அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு வெளியே போய் செருப்பு எடுத்துகிட்டு வந்து அவர் பக்கத்தில் போட்டுக்கிறாரு. என்னால் ஒன்றா மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தலைப்பகுதியில் ஒரு செருப்பு, கால் பகுதியில் ஒரு செருப்பு போட்டு பேசாமல் படுத்துக்கிட்டாரு. பார்த்துக்கலாம், இனி யார் என்ன வர்றா என்ன பண்ணுறா அப்படின்றத பார்த்துக்குறோம் அப்படின்னு முடிவெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ சிக்கல் தாங்க. ரோஹிணி வந்து நீ ஒவ்வொரு செகண்ட் பயந்துக்கிட்டே இருக்கணும். அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம வித்யா கூட தான் இவங்க மீட்டிங் போகுது. அப்போ வித்யா கேட்குறாங்க, ஏண்டி நல்லபடியாக அவங்க அப்பாவே முடிச்சு விட்ட, நல்லபடியாக பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, இல்லடி இந்த பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தெரில, இனிமே தான் இன்னும் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ அப்பா யாருன்னு கேட்பாங்க, அப்பாவோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு ஃபோட்டோ கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா வந்து ஃபோட்டோ கொடுக்குறாங்க, இந்தாப்பா அப்பாவோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எதுக்குமா இந்த ஃபோட்டோ கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, இதுதான் என்னோட அப்பா, எங்கள் அப்பா தான் நான் அவங்கள்ட்ட போய் காட்ட போகிறேன், இதுதான் எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ரூமில் மாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கே கதை தெரியும் என்னதுன்னு. அந்த அவங்க அப்பாட்ட போய் இதுதான் எங்கள் அப்பா ஃபோட்டோ அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் காமிச்சு சில கேவலமான விஷயங்கள் பண்ண போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஸோ நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் என்ன அப்படின்னா, அப்பப்போ ரோகிணி பண்ணுற தப்புக்கு சின்னதாக ஏதாவது பனிஷ்மெண்ட் கிடச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.